சொல்லுவாங்க. சகோதரர்களே, நாட்டை சொல்ல முடியாது. இதே போல எத்தனையோ காரியங்கள் சொல்ல முடியாத நிலைக்கு போய்விட்டோம். அதை தவறு என்று சொல்ல முடியாத நிலைமைக்கு போய்விட்டோம். இதெல்லாம் விடுங்கள், வீட்டிலே மக்களை கூட, மனைவி கூட தொழு என்று சொல்ல முடியாத நிலைக்கு போய்விட்டோம். மனைவி மக்களை கூட நாம தொழுகையாளியாக இருந்தாலும் கூட, நான் எப்போ சொல்றது உண்டு, காலையில சுபு தொழுகை வரும்போது கதவை மெதுவா திறந்து, கதவை மெதுவா தாப்பா மெதுவா திறந்து, கதவை மெதுவா திறந்து அடைக்கும் போது மெதுவா அடைச்சிட்டு வந்துடுறது. ஏன் சத்தமா அடைச்சா ஏன் லேசா அடைச்சிட்டு போக தெரியாதா அப்படின்னு கேட்கிறவர்கள் அங்கே இருக்கிறார்கள். நீ தொழுகலையா தெரியும் எனக்கு, நீ போ. சில ஊர்ல நீ வான்னு பேசுற பழக்கம் இருக்கு. ஏன்னா புருஷன் உரிமையா தான் பேசணுமா, 10 புருஷன் இல்லையே, அதனால பன்மையா பேசக்கூடாது அப்படின்னு காரணம் காட்டி பன்மையா பேசினா பல புருஷன். நீங்கள் சொன்னா அப்ப 4 பேர், தமிழ்ல நீங்கள்னா பலர், குறைஞ்சபட்சம் 2 பேராவது இருக்கணும். அதனால புருஷனை நீங்கள் சொன்னா 2 புருஷன் ஆயிருமா. அதனால நீ வான்னு போற பேசுற ஊர் கூட இருக்கு. நீ போ, நான் தொழுதுக்குவேன், எனக்கு தெரியும் எல்லாம். வந்த பிறகு கேட்டோம்னு வச்சுங்க, நீ தொழுதுட்டியாண்டு என்ன சொல்லுவாங்க, உனக்கு எதுக்கு அந்த கேள்வி? அவர் உலக நடப்பு. அதனால மெதுவா சாத்து வர்றாரு. ஃபேனை ஆஃப் பண்ணிட்டு வரலாமா? குறைஞ்சபட்சம் அதாவது செய்யலாம்ல. ஏன்னா எதிர்க்கட்டுங்கிறதுக்காக லைட்டை போட்டு விட்டு ஃபேனை ஆஃப் பண்ணிட்டு கதவை வேகமா திறந்து அப்ப எல்லாரும் முடிச்சுக்குவாங்க, தொழுவாங்க. அதானே செய்ய வேண்டியது. நான் சொல்லுவது தொழுவதற்கு வழியே இதுதான். சென்ற ஒரு 10 நாளைக்கு வந்து இங்கதான் திருச்சிக்கு ஏதோ ஒரு இடத்துக்கு வந்திருந்தேன், அங்க கூட சொன்னேன், தொழுகிறதுக்கு முதல்ல வழி என்ன? ராத்திரிக்கு நேரத்துல படுக்கணும். ராத்திரி 2:45 படுத்துட்டு ஃபஜ்ருக்கு தூங்கிட்டேன்னு சொன்னா இது ஏதாவது பொருத்தமா படுதா? புத்திசாலித்தனமா படுதா? படுத்தது 2:45க்கு, ஃபஜ்ருக்கு எந்திரிப்பாரு அவரு 8:45 தான் எந்திரிப்பாரு. இதுல என்ன சொல்லியா தெரியும்? அதனால படுக்கிறது முதல்ல தொழுகணும்னு நினைக்கிறவங்க, தொழுகணும்னு நினைக்கிற குடும்பம் முதல்ல காலகாலத்துல படுக்கணும். காலாகாலங்கிறது என்னங்க? 9ல இருந்து 10க்குள்ள படுத்தணும். சீக்கிரமா சாப்பிடணும், இஷா தொழுகணும், இஷா தொழுது படுத்தணும். சரி, படுத்துட்டோம். படுத்த பிறகு அலாரம் வச்சிருக்கணும். எழுந்திருப்போம் என்று இருந்தாலும் கூட அலாரம் இருக்கட்டும். ஏன் காரணம் என்ன? சில நேரத்துல ஏதாவது சைத்தான் சேட்டை பண்ணி என்ன செய்யுமா, அலாரத்தையும் வந்து அலாரம் அடிச்சு கூட, அலாரம் அடிச்சா அதை ஒரு அடி அடிச்சு தூங்கிற ஆளும் இருக்கிறார். இவர்தான் நிறுத்தினாருங்க. 7 மணி கேட்கிறாரு, அலாரம் அடிச்சுச்சா? ஆமா, உங்களை வந்து அடிக்கி அலாரம் அடிச்சுச்சான்னு கேட்கிறார். அதுக்குத்தான் இவன் பண்ணனா 8 தடவை அடிக்கிற அலாரம் இருக்கு. எத்தனை தடவை அடிக்குதுங்க? அந்த 2 in 1 3 in 1 இருக்குங்களா, அது 8 தடவை அடிக்குது. 8 தடவை அடிக்குதுங்க. இவர் வச்சதை என்ன செய்தார்? அலாரம் அடிச்சா நிறுத்திட்டு தூங்கிடக்கூடாதுங்காக தள்ளி வச்சுட்டார். வச்சதெல்லாம் புத்திசாலித்தனமா வச்சாரு. ஆனா ஒரு தடவை அடிச்சுச்சு பாருங்க, முடிச்சு முறைச்சு பார்த்தாரு, நின்றுச்சு. அதான் 8 தடவை அடிக்கும், முதல் தடவை நின்றுச்சு, தூங்கிட்டார். ரெண்டாவது தடவை அடிச்சு முறைச்சு பார்த்தாரு, நின்றுச்சு. 8 தடவையும் முறைச்சு பார்த்துட்டு அது நின்று இவர் தூங்கிட்டார் சொல்லுக்காம. இப்படியெல்லாம் இருக்கிற காரணத்தினால அலாரம் வைக்காம தூங்கலாமா? அலாரமும் வைக்கணும். பிறகு எந்திரிச்சிட்டோம். எந்திரிச்ச உடனே என்ன செய்யணும்? சின்ன குழந்தையும் இருக்கும், பெரிய குழந்தையும் இருக்கும், வயசுக்கு வந்ததும் இருக்கும், வயசுக்கு வராதும் இருக்கும், கிழவியும் இருக்கும், குமரியும் இருக்கும், எல்லா வீட்டுல இருப்பாங்க. எல்லா ஃபேன் ஆஃப் பண்ணணும், எல்லா லைட்டும் போட்டுறணும், சத்தமா பேச ஆரம்பிச்சிடணும். வீட்டுல பகலுடைய சூழ்நிலை உருவாயிரும், எல்லாரும் தொழுவாங்க.
அந்த டிம்மான என்ன லைட்டுங்க அதுக்கு? தூக்கத்துக்கு போற லைட்டுக்கு பேர் என்னங்க? ஜீரோ வால்ட் இல்லைங்க, அதை விட ஜீரோ பெட் லைட். அதை பார்த்தாலே தூக்கம் வரும். அப்படி ஒரு லைட்டையும் போட்டுக்கிட்டு, ஃபேனையும் போட்டுக்கிட்டு, போர்வையும் பொத்திக்கிட்டு, அலாரத்தையும் ஆஃப் பண்ணிக்கிட்டு, கதவையும் மெதுவா சாத்தி தூங்காம என்ன பண்ணுவாங்க? நான் கேட்கிறேன், நாம் நல்ல சூழ்நிலை உருவாக்கிறோமா? நமக்கு பேசுவதற்கு என்ன உரிமை இருக்கிறது? முதலில் சூழ்நிலை உருவாக்க வேண்டும் சகோதரர்களே. மனிதர்களை உருவாக்குவது சூழ்நிலை. நாம் கடை வீதிகளிலே தொழுகிற சூழ்நிலை உண்டாக்கினால் அத்தனை கடைகளிலும் திறந்து வைத்து விட்டு மஸ்ஜிதுக்கு வர முடியும். வீடுகளிலே தொழுகிற சூழ்நிலை உருவாக்கி இருந்தால் பாங்கு சத்தம் கேட்ட உடனே அவர்கள் தொழுகிறவர்களாக இருப்பார்கள். நாம் அந்த சூழ்நிலையை உருவாக்கவில்லை. நம்முடைய உன்னத ஸ்தானத்தை விட்டு எங்கேயோ போய்விட்டோம். நமக்கு தெரியாது எங்கே போய் இருக்கிறோம் என்று தெரியாது. எனவேதான் இன்றைக்கு நாம் சொன்ன ஞாபகம் வைக்க வேண்டும் தாங்கள். இன்றைக்கு நாம் தெருவிலே கிடக்கிற சீக்குப்பட்டு போன சிங்கமாக இருக்கிறோம். தெருவிலே கிடக்கிற அசிங்கப்பட்டு போன சிங்கமாக இருக்கிறோம். நம்முடைய வாழ்க்கை அசிங்கப்பட்டு போன சிங்கம், சிங்கம் தான், ஆனால் அது கிடக்கிறது காயமடைந்து. அப்படி நாம் உலகத்திற்கு வாழ்க்கையை வழிகாட்ட வேண்டிய வந்த நமக்கு வழிகாட்ட வேண்டியவர்கள் தேவைப்படுகிறார்கள் என்று சொன்னால் நாம் இருக்கிற நிலை மிகவும் பரிதாபமான நிலையிலே இருக்கிறோம் சகோதரர்களே. ஒரு முஸ்லிமுடைய வாழ்க்கை என்பது ஒரு கோழி பூனையினுடைய வாழ்க்கை அல்ல. நிமிர்ந்திருக்கிற வாழ்க்கை, உயர்ந்திருக்கிற வாழ்க்கை, உலகத்துக்கு வழிகாட்டுகிற வாழ்க்கை, அல்லாஹ்வை தவிர யாருக்கும் அஞ்சாத வாழ்க்கை, அல்லாஹிற்கு மட்டும் அடியானாக இருக்கிற வாழ்க்கை. எனவேதான் அல்லாஹ் சொல்லுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ ஹக்க துகாத்தி. அல்லாஹ்வை எப்படி அஞ்ச வேண்டும் அப்படி அஞ்சிக் கொள்ளுங்கள். அல்லாஹ்வை அஞ்ச வேண்டிய முறையில் நீங்கள் அஞ்சிக் கொண்டால் வேறு யாருக்கும் பயப்பட வேண்டிய அவசியம் வராது. இது அல்லாஹ்வை அஞ்ச வேண்டிய முறை என்ன? அதாவது அந்த வாழ்க்கையினுடைய முறை என்ன இருக்க வேண்டும்? நீங்கள் அஞ்சி நடந்து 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 உங்களுடைய இறுதி காலம், உங்களுடைய காலம் சென்று விட்டார் என்று சொல்கிறார்கள் அல்லவா? அவர் காலம் சென்று விட்டார் என்ன அர்த்தம்? அவர் மரணமாகி விட்டார். மரணமாகும் போது அல்லாஹ் சொல்லுகிறான், வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். நீங்கள் முஸ்லிமாக தவிர மரணிக்க கூடாது. அது போன்று ஒரு வாழ்க்கை நீங்கள் வாழ வேண்டும். நீங்கள் மௌத்தாகும் பொழுது முஸ்லிம், அது போன்று வாழ்க்கை இருக்க வேண்டும். கமா தஹ்யௌன தமூதூன், எப்படி வாழ்வீர்களோ அப்படித்தான் மரணிப்பீர்கள். எனவே வாழ்க்கையை உயர்ந்த ஸ்தானத்தில் உள்ள வாழ்க்கையாக ஆக்கிக் கொள்ளுங்கள். வாழ்க்கை என்பது பணத்தாலே வருவதல்ல, வாழ்க்கை என்பது பங்களாவாலே வருவதல்ல. எனவே பங்களா நமக்கு வேண்டாம் என்று சொல்லவில்லை. பங்களா நமக்கு அடிமையை தவிர நாம் பங்களாவுக்கு அடிமை இல்லை. பணம் நமக்கு அடிமையை தவிர நாம் பணத்துக்கு அடிமை இல்லை. வியாபாரம் நமக்கு அடிமை. நாம் சொல்லுகிற மாதிரி வியாபாரம் செய்வோமே தவிர வியாபாரம் சொல்லுது தொழுக போகாது இங்கே உட்கார்ந்து கேண்டு உட்கார மாட்டேன் வியாபாரமே நான் சொல்லுகிற மாதிரி நீ கேள், தொழிலே நான் சொல்லுகிற மாதிரி நீ கேள், நம்முடைய உத்தியோகம் நாம் சொல்லுகிற மாதிரி கேட்க வேண்டும். சூடானிலே நடந்த ஒரு நிகழ்ச்சி ஒரு சில வருடங்களுக்கு முன்னால் ஒரு பெரியார் சொன்னார். ஒருவர் அல்லாஹ்வுடைய கிருபையிலே, அது இப்ராஹிம் ஹதரத் சொன்னது போல அல்லாஹ்வுடைய பாதையிலே தாவத்திலே போய்விட்டு வந்தார். ஜமாத்தில்.